வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நிலைமையில் எல்லோரும் ஆரோக்கியமாக வாழ்கிறதே ரொம்ப கஷ்டமான விஷயம். அது இன்றைக்கி ஸ்கின் அலர்ஜின்றது பொதுவாக எல்லாருக்குமே இருக்குது. எந்த டாக்டர்கிட்ட போனாலும் ஆயிரம் ரூபாய்க்கு மேலே குறைஞ்ச பீஸாது மாத்திரை, மருந்து, களிம்பு, லிக்விடு அப்படி இப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு டாக்டர்கிட்ட போய் பார்த்துட்டு இருந்தாலே ஆயிரம் ரூபாய்க்கு மேலே ஆகுது. அப்படி இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா நம்ம மதுரை மாவட்டம் தோரிமானில் இருக்குங்க. சித்த வைத்தியர் தான். ரெண்டே ரெண்டு சொட்டு தான் ஒவ்வொரு கண்லேயும் விடுறாங்க. ஸ்கின் அலர்ஜிலேருந்து கண் மங்கலாக தெரிகிறது, மூட்டு வலி, இப்படி பல வியாதிகள் குணமாகுதுன்னு சொன்னாங்க. நம்மளும் நேரில் போய் பார்க்க போனோம். அப்படி பார்த்தீங்கன்னா உண்மையிலே சரியாகுதுங்க. வாரம் வாரம் எல்லோரும் போயிட்டு வந்தவங்களே அடுத்த வாரம் திருப்பி அவங்க சொந்தக்காரவங்க, சின்ன பிள்ளைங்க, பெரும்பாலும் ஸ்கின் அலர்ஜிக்கு அரிப்பு, இந்த தோல் வியாதி இருக்கவங்களுக்கெல்லாம் ஒரு மூணு தடவை நாலு தடவை வந்து கண்டினியூவாக போட்டிங்கன்னா கண்டிப்பாக வரவே வரமாட்டேங்குதுன்னு சொன்னாங்க. எனக்கும் கிட்டத்தட்ட இருக்குது. நானும் அதனால தான் போய் இதை பார்த்துட்டு வருவோன்னு வந்தேங்க. ஏகப்பட்ட மக்கள் ஞாயிற்றுக்கிழமை காலைல அஞ்சரைலேருந்து பத்தரை மணி அறுதி ஊற்றுறாங்க. கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து இதில் வந்து என்ன சொல்கிறது பயனடைகிறாங்க. ஸ்கின் அலர்ஜிக்கு பொதுவாக ரொம்ப நல்லா கேட்குது. நானே இதை பார்த்துட்டு வந்து ரெண்டு மூணு நண்பர்கள் அனுப்பிவிட்டேன், அவங்களும் போயிட்டு வந்தாங்க. அப்புறம் வயசானவங்களுக்கு கண் குறைபாடு, கண் மங்கலாக தெரிகிறது, இந்த மாதிரி விஷயமெல்லாம் சரியாகுதுன்னு சொன்னாங்க. வெறும் பத்து ரூபா தாங்க ஒரு டோக்கனு. ஒரு டோக்கனுக்கு ரெண்டு கண்லேயும் ஒவ்வொரு சொட்டு மருந்து விடுறாங்க. மருந்து பார்த்திங்கன்னா பச்சை கலரில் இருக்குது. பச்சை மிளகாயை அரைச்சி ஊற்றுன மாதிரி கண் தக தகன்னு எரியும். ஒரு பத்து நிமிஷத்துக்கு கண்ணை திறக்கவே முடியாது. ஆனால் கண்ணை திறந்து திறந்து மூட சொல்லுவாங்க, அப்போ தான் சரியாகும்னு சொல்லி. உண்மையிலே பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை அவ்வளோ ஒரு கூட்டம். கறிக்கடையை விட இங்கே தான் கூட்டம் இருக்குன்ற மாதிரி மக்கள் ஆயிரக்கணக்கில் வர்றாங்க, பயனடைகிறாங்க. அதனால் நீங்களும் உண்மையிலே இந்த ஸ்கின் அலர்ஜிக்கு பாதிக்கப்பட்டு டாக்டர்கிட்ட போக முடியாது, எத்தனை வாட்டி போய் போய் சரியாகலைன்னா இங்கே ஒரு தடவை போய் பாருங்கள். நம்ம மதுரை மாவட்டத்தில் மதுரைக்கு எப்படி பஸ்ஸில் போனீங்கன்னா பெரியார்லேருந்து சோழவந்தான் போகிற பஸ்ஸில் ஏறினீங்கன்னா இந்த சொட்டு மருந்துனாலே அந்த இடம் ஞாயிற்றுக்கிழமை ஃபேமஸ்ஸு. ஞாயிற்றுக்கிழமை அவ்வளோ மக்கள் வர்றாங்க, ஆயிரக்கணக்கான பேர். அவ்வளோ பேர் வரிசையில் நின்று கூட்டம் ஹெவியாக இருக்குது. வரிசையில் நின்று எல்லா சொட்டு மருந்து ஊற்றிட்டு தான் போய்கிட்டு இருக்காங்க. எல்லாருக்குமே சரியாகுது. பெரும்பாலும் ஸ்கின் அலர்ஜிக்கு ரொம்ப நல்லா கேட்குது. ஸ்கின் அலர்ஜி உள்ளவங்கெல்லாம் கண்டிப்பாக வாங்க, வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையிலே சரியாகுது. ஆஸ்பத்திரிக்கு போய் ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணியும் சரியாகாமல் மன உளைச்சலில் தான் இருப்போம். எனக்கே இது ஒரு பெரிய வியாதியாக இருக்குமோன்னு ரொம்ப மன உளைச்சலில் தான் இருந்தேன். உண்மையிலே சரியாயிடுச்சுங்க. நானும் போய் பார்த்துட்டு கிட்டத்தட்ட மாதம் மாதம் போய் பார்த்துட்டு தான் ஊற்றிக்கிட்டு இருக்கேன். வீடியோ ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், இது செகண்ட் வீடியோ. உண்மையிலே அவ்வளோ அற்புதமாக கேட்குது. ஸ்கின் அலர்ஜி உள்ளவங்க கண்டிப்பாக போங்க, கண்டிப்பாக சரியாகும். இது நானே அனுபவபூர்வமாக பார்த்துருக்கேன், எனக்கே சரியாயிருக்கு. வர்ற மக்களும் கண்டிப்பாக எல்லோரும் அதை தான் சொல்கிறாங்க. நீங்கள் வெறும் பத்து ரூபா தான் போய் ஊற்றி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு சரியாகும்.
கண் மங்கலாக தெரிகிறது, சின்ன பிள்ளைக்கு கண் எழுதையில் மங்கலாக தெரிகிறது, கண்ணில் நீர் வடிகிறது, அந்த மாதிரி கண் சம்மந்தப்பட்டதும் சரியாது. கண்ணில் விடுற சொட்டு நீர் உண்மையிலே ஸ்கின் அலர்ஜிலேருந்து தோல் வியாதி வரைக்கும் எல்லாத்தையும் சரி பண்ணுது. மதுரை பெரியார்லேருந்து சோழவந்தான் போகிற பஸ்ஸில் ஏறினீங்கன்னா அந்த சொட்டு மருந்து ஊற்றுற இடம்னு கேட்டாலே கண்டக்டர் இறக்கி விட்ருவாங்க. வெறும் பத்து ரூபா தாங்க. ஞாயிற்றுக்கிழமை காலையில் அஞ்சரைலேருந்து பத்து மணி வரைக்கும் ஊற்றுறாங்களாம். கூட்டம் ஹெவியாக இருக்கும். வெள்ளனா போங்க முடிஞ்ச வரைக்கும். சின்ன பிள்ளைங்க எது ஸ்கின் அலர்ஜி இருந்தாலும் ஆஸ்பத்திரிக்கு போய் இந்த மெடிசனை கொடுத்து உடம்பை வீணாக்காமல் இப்படி உண்மையிலே இயற்கை வைத்தியத்தில் போய் சரி பண்ண பாருங்கள். நான் போன வரைக்கும் கண்டிப்பாக எல்லாருக்கும் சரியாக இருக்குது. நீங்களும் போய் பாருங்கள். உங்கள் அனுபவத்தை கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் யாரும் போயிருந்தீங்கன்னா உங்கள் அனுபவத்தை கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக போய் பாருங்கள், எல்லாருக்கும் சரியாகும். நாலு பேர் இது நான் இந்த வீடியோவை பார்த்து சரியானா நமக்கு அதுவே போதுங்க. எனக்கே இது ரொம்ப இருந்த மன உளைச்சலில் தான் இருந்தேன். என்னடா நம்ம காலத்துக்கு இப்படியே ஒரு வியாதி மாதிரி தோல் வியாதி மாதிரி ஆயிருமான்ற மாதிரி சரியாயிருச்சு. நீங்களும் போய் பாருங்கள், சரியாயிடுது உண்மையிலே. யாரும் பாதிக்கப்பட்டவங்க இருந்தாலும் போக சொல்லுங்கள். மதுரையில் பெரியார் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சோழவந்தான் போகிற பஸ்ஸில் ஏறினா இந்த சொட்டு மருந்து ஊற்றுற இடத்துல இறக்கி விடுவாங்க. ஒரு வைத்தியர் பெரியவர் தான் டோக்கன் கொடுத்து ஊற்றுறாரு. உண்மையிலே நல்லா நடத்திக்கிட்டு வராங்க. இது நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லது செய்கிறவங்க கண்டிப்பாக நல்ல முறையில் இருக்கணும்னு நான் ஆண்டவனை வேண்டிக்கிறேன். இதனால இன்னும் ஆயிரக்கணக்கான மக்கள் பயனடையணும்னு நான் இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். நீங்களும் போய் சரியாக இருந்தால் உங்கள் க என்ன சொல்கிற உங்கள் அனுபவத்தை கமெண்டில் சொல்லுங்கள். இல்லை இருக்கிறவங்க கண்டிப்பாக போய் பாருங்கள். ஒரு தடவை சும்மா ட்ரை பண்ணி பாருங்கள். அது போக அந்த மாதிரி ஸ்கின் அலர்ஜி உள்ளவங்க என்னென்ன இதை சாப்பிடக்கூடாதுன்னு ஒரு சின்ன அட்டவணை ஒன்று அங்கே வச்சுருக்காங்க. அதெல்லாம் தவிர்த்துருங்க உணவு பழக்க வழக்கத்தில். அப்படி தவிர்த்தீங்கனாலே உங்களுக்கு காலத்துக்கு இந்த ஸ்கின் வியாதி வராதுன்னாரு. நன்றி, வணக்கம்.